இன்று இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்டத்துக்கான தொகுதி கிளைகள், மாவட்ட கிளைகள், உள்ளூராட்சி மன்ற தவிசாளர்கள், உதவி தவிசாளர்கள் கூட்டம் இன்று மட்டக்களப்பிலே நடைபெற்றது. இது இந்த வருடத்துக்கான இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்டத்துக்கான முதலாவது கூட்டம். இதில் எங்களுடைய எதிர்வரும் வருடத்துக்குள்ளே இலங்கை தமிழரசு கட்சியை எவ்வாறு நாங்கள் பலப்படுத்துவது, கட்சியினுடைய செயல்பாடுகளை எவ்வாறு நாங்கள் நடைமுறைப்படுத்துவது, அதே நேரத்தில் உள்ளூராட்சி மன்றங்களின் ஊடாக எவ்வாறான நடவடிக்கைகள் நாங்கள் எடுக்கிறது போன்ற விடயங்கள் சம்பந்தமாக கலந்துரையாடப்பட்டது. உண்மையிலே எங்களுடைய பிரதேசத்திலே மிக முக்கியமாக எதிர்வரும் காலத்திலே பல எங்களுடைய மக்கள் முகம் கொடுக்கும் பல பிரச்சனைக்கான தீர்வுகளை நோக்கி நாங்கள் எவ்வாறான நடவடிக்கை எடுக்கிறது சம்பந்தமாக முக்கியமாக கலந்துரையாடப்பட்டது. அதே நேரத்திலே நேற்றைய அரசியல் குழு கூட்டத்திலே எடுக்கப்பட்ட தீர்மானங்களை பற்றியும் இங்கு சொல்லப்பட்டது. அதே நேரத்திலே மிக முக்கியமாக இன்னொரு தீர்மானம் எடுக்கப்பட்டது. எதிர்வரும் இந்த மாதத்துக்குள்ளே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் தலைவர் சீமு ராசமாணிக்கம் ஐயாவுடைய ஜனன தினம் 20ஆம் தேதி வருகின்றது. அந்த ஜனன தினத்தை முன்னிட்டு இம்முறை ஒரு நிகழ்வை நடத்துவதாகவும் ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது மாவட்ட மட்டத்திலே. அத்தோடு எங்களுடைய வளமையான செயல்பாடுகளை பற்றி நாங்கள் கலந்து ஆலோசித்தோம். இன்று உண்மையிலே மட்டக்களப்பு மாவட்ட கழக தலைவரால் கட்டுப்படுத்த முடியாத சில விஷயங்கள் இருக்கின்றது என்றால் ஃபேஸ்புக் தலைவரால் தான் கட்டுப்படுது. அதாவது மார்க் ஜக்கர்பர்கோட தான் இதை கட்டுப்படுத்தலாம். ஏனென்றால் ஒரு சிலர் வந்து போலியான முகநூல் கணக்குகளை ஏற்படுத்தி ஒரே பார்த்தீங்கன்னா நண்பர்கள் வட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அதில் நான் சில இடங்களில் வந்து நான் உண்மையிலே மார்க் ஜக்கர்பர்குக்கு நேரடியாக சொல்ல முடியாவிட்டாலும் கூட ஃபேஸ்புக்கு நேரடியாக சில விஷயங்களை நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். குறிப்பாக இதில் நான் காட்டலாமன்னு நினைக்கிறேன். குறிப்பாக இந்த முகநூல் கணக்குகளை ஒரு சிலர் திறந்து, இப்போ உதாரணமாக இப்போ என்னுடைய ஒரு பதிவு ஒன்றை நான் முகநூலிலே பதிவிட்டால் உடனடியாக கீழே வந்து அது சம்பந்தமாக சில கருத்துக்களை பதிவிடுறதுக்கு சிலர் முகநூல் கணக்குகளை தயார்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இப்போ அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த ஒரு ஒன்று காட்டுறேன், 14 நண்பர்கள், அவ்வளோதான், பேரும் இல்லை ஒன்றும் இல்லை. இதை பார்த்தீங்கன்னா 90 நண்பர்கள், பேர் வந்து கோபினா கோபி, சரியா? இது வந்து குரு குலசிங்கம். நீ அடுத்து சும்மா அப்படி கணக்கு இருக்குது. இப்போ நாங்கள் என்றால் இது சம்பந்தமாக பேர்களை நான் குறிப்பிட தேவை. இது வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு குழு. சில நேரங்களில் எங்களுடைய சமூக வலைத்தளங்களை பார்க்கும் பொழுது சில பதிவுகளை போட்டால் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிரான ஒரு 20 கமெண்ட்ஸ் போடுவார்கள். அதே இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராகவும் வரும். இதிலே கூடுதலாக என்னை தாக்கி தான் நீங்களும் பார்த்திருப்பீங்க வரும். ஆனால் இதெல்லாம் எனக்கு விருப்பம். உண்மையிலே சில நேரங்களில் ஒரு என்னை விமர்சிக்காம போனால் ஒரு 10 நாளைக்கு எனக்கு ஒரு கவலை வரும். ஏனென்றால் என்னடாப்பா நம்மளை பற்றி ஒருவரும் கயக்கிறாங்களே, ஆனால் விமர்சனம் தான் வளர்ச்சிக்கான காரணம். மாவட்ட கிளையில கட்சி உறுப்பினர்கள் வந்து இப்படியான கீழ்த்தனமான செயல்பாடுகளில் ஈடுபடுறது கட்சி உறுப்பினர்கள் கட்சி என்று சொல்லிக்கொண்டு சில உறுப்பினர்கள் செயல்படலாம், ஆனால் கட்சியில் இருக்கிற அங்கத்தவர்கள் அப்படியான செயல்பாடுகள் ஈடுபடுறதை நாங்கள் தவித்துக் கொள்ள சொல்லியிருக்கிறோம். அப்படியான ஈடுபட்டவர்களும் குறைவாக தான் இருக்கிறார்கள். இல்லை, அரசியல் குழு நடந்த கூட்டம் அதிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிறுநேசன் சம்பந்தமாக எதுவும் பேசப்படவில்லை. ஆனால் அரியநேந்திரன் அவர்கள் கட்சியிலே நீக்கப்பட்டதை உறுதிப்படுத்தும் வகையாக மாவட்ட கிளை கடிதம் வழங்கியிருக்கிறார்கள். இனி வருங்காலங்களில் கட்சி நிகழ்வுகளிலே அரியநேந்திரன் அவர்களை கட்சி உறுப்பினர் என்ற வகையிலே அவர் பொதுவான நிகழ்வுக்கு அவர் வரலாம் போலாம், அதை நாங்கள் தடை செய்கிற அதிகாரம் இல்லை. ஆனால் கட்சியிலிருந்து ஒரு நீக்கப்பட்டவராக அவரை நாங்கள் கருத வேண்டும் என்றது அரசியல் குழுவிலே சொன்ன செய்தியை நாங்கள் இன்று இங்கே சொல்லியிருக்கிறோம். அந்த வகையிலே அது சம்பந்தமாக மேலும் எதுவும் பேசப்படவில்லை.
இன்றைய தினத்திலிருந்து சட்டபூர்வமாக அரியநேந்திரன் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார்.
இல்லை, இன்றைய தினம் இல்லை, அவர் நீக்கப்பட்ட தேதியிலிருந்தே நீக்கப்பட்டவர். ஆனால் இன்றைய மீண்டும் இல்லை மீண்டும் ஒரு முறை, அதாவது சிலருக்கு சந்தேகங்கள் இருந்திருக்கலாம் என்று அவர் தனக்கு கடிதம் கிடைக்கல அப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறார். அப்படி என்று சொல்லி சொன்னால் அதை அவர் கட்சியோட பார்க்க வேண்டிய விடயம். மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவில் கட்சியால் எங்களுக்கு தகவல் தந்திருக்கிறாங்க, அவர் கட்சியில் இல்லை என்றது. அது இப்போ இல்லை, அது அந்த கடிதத்துடைய திகதி வந்து நான் நினைக்கிறேன் போன வருஷம் டேட்லேயே தான் அந்த கடிதம் இருக்கின்றது. அந்த உதாரணம் இல்லை, அந்த கடிதத்தினுடைய திகதி வந்து நான் நினைக்கிறேன் 30/12/2024 ஆண்டினுடைய கடிதத்துடைய பிரதி ஒன்று அவருக்கு அனுப்பினது பிரதி ஒன்று எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். மட்டக்களப்பு கட்சி உறுப்பினர்களை பொறுத்தளவிலே அவர் என்ன சொல்றாருன்றது எங்களுக்கு தேவையில்லை, கட்சி எங்களுக்கு சொல்லியிருக்கின்றது. அவர் ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முதலே நீக்கப்பட்டவர், ஒரு வருஷத்துக்கு விட கூட. அந்த வகையில் இது ஒரு இதை வைத்துக் கொண்டு சில அரசியல் குழப்பங்கள் கட்சிக்குள்ளே ஏற்படுத்த முயற்சி எடுக்கிறவர்கள் சொல்லியிருக்கிறோம். அவர் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர். அப்போ கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை கட்சி நிகழ்வுகளில் அவர் வந்து போகலாம். அவர் ஒரு ஜோசப் ஐயா நிகழ்வுக்கு அவர் வந்து போகலான்னு சொல்றதுக்கு எங்களுக்கு எந்த அதிகாரம் இல்லை, அது எவரும் வரலாம் போகலாம். ஆனால் கட்சியில் ஒரு தயார்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நிரல் இருந்தது. அந்த நிகழ்ச்சி நிரலுக்கு அப்பால் சென்று அவரை இந்த கட்சியில் இருக்கிற இன்னும் சில முக்கிய உறுப்பினர்கள் அழைக்காமல் கட்சியில் நிகழ்ச்சி நிரலுக்கு அப்பால் சென்று அவரை அழைத்து கௌரவப்படுத்த முயற்சி எடுத்ததாக சிலர் கருதுகிறார்கள். சிலர் நினைக்கிறார்கள் அது ஒரு நடந்த விடயம் சம்பந்தமாக வேற ஒரு மாறுபட்ட கருத்து இருக்கின்ற வைப்போமே. அப்ப இது சம்பந்தமாக நாங்கள் அலசி ஆராய்வதை விட இனி வரும் காலங்கள் அப்படியான சம்பவங்கள் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.